வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கிராம உதவியாளருக்கு மாதிரி தேர்வு தான் பார்க்க போகிறோம். அதான் மாதிரி தேர்வுனா ரிட்டன் எக்ஸாம் மாதிரி வைப்பாங்களான்னா இல்லை, மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ தான் நடக்கும். ஸோ அந்த இன்டர்வியூ நடக்கும்போது உங்களை பற்றிய கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறம் சில கேள்விகள் வந்து இந்த கிராம நிர்வாகம் சார்ந்த கேள்விகளும் கேட்கலாம். ஸோ அப்படி கேட்குறாங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான கேள்விகள் உங்களை ட்விஸ்ட் பண்ணுறதுக்காக கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பத்து கேள்வி சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இன்டர்வியூ போகும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பிச்சி வச்சுருவோம் நாங்கள். எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு village assistant material அனுப்புங்க. Seven five nine eight four zero one double zero nine இதுக்கு வந்து ஒரு ஹாய்னு அனுப்பிட்டு village assistant material அனுப்புங்க. ஜிபே நம்பர் அனுப்புவோம். நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் சென்ட் பண்ணிவிட்டு தாராளமாக அந்த பிடிஎஃபை நான் வாங்கிக்கலாம் நீங்கள். சரி, ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் இன்டர்வியூலாம் போயிடுறீங்க, உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பசலி ஆண்டுனா என்னன்னு கேட்பாங்க. எல்லாருக்குமே நியூ இயர் தெரியும், அதாவது புத்தாண்டுன்னா என்னன்னு தெரியும், தமிழ் புத்தாண்டுன்னா என்னன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் கல்வி ஆண்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, ஜூன்லேருந்து ஆரம்பிக்கும், சரிங்களா? அதே மாதிரி பசலி ஆண்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, விவசாயம் பண்ணுறதுக்காக கிராமங்களை அளவிடுறதுக்காக குறி குறிப்பிடக்கூடிய ஆண்டு தான் அந்த பசலி ஆண்டு. ஸோ ஜூலையில் ஆரம்பித்து அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும் முடியும். இந்த ஒரு வருஷம் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பசலி ஆண்டு. ஒவ்வொரு வருஷமும் ஜூலை ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கும், ஜூன் முப்பதாம் தேதி முடியும், சரிங்களா? இது வந்து கேட்கறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. எல்லா மாவட்டத்துலேயுமே இந்த பசலி ஆண்டு பற்றி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அடுத்து எஃப்எம்பி, எஃப்எம்பி அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு, சரிங்களா? இங்கிலீஷில் கிராம புல புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன எஃப்எம்பி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்துடைய வரைபடம் ஃபுல்லாக அதான் இருக்கும். இப்போ ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வடக்கு யார் இருக்கா, தெற்கு யார் இருக்கப்பா, கிழக்கில் யார் இருக்கா, அதாவது நடுவில் ஒரு வீடு இருக்குது, நாலு பக்கமும் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீடு, அதை சுற்றி நாலு பக்கம் வீடு, அது யார் யாருக்கெல்லாம் சொந்தமாக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமே மாற்றுவாங்க. அதை வந்து ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எல்லா கிராமத்தில் இருக்கக்கூடிய வீடு, காடு, நிலங்களை பற்றின ஃபுல் விவரமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் எஃப்எம்பியில் இருக்கும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா கிராம புல புத்தகம்னு தமிழில் சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து கல்குத்து மேடுன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ கல்குத்து மேடுன்னு ஒன்று நம்ம புறம்போக்கு நிலம்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் கல்குத்து மேடு. ஸோ இந்த மூணுமே உங்களுக்கு வந்து புதுசாக இருந்திருக்கும். இந்த மூணு கேள்வியுமே உங்களுக்கு புதுசாக இருக்கும். பசலி ஆண்டுனா என்ன, கல்குத்து மேடுனா என்ன, எஃப்எம்பினா என்னன்னா நமக்கு உடனே தெரியாது, சரிங்களா? அதை படித்தாதான் தெரியும். ஸோ அதுக்காக தான் அந்த மெட்டீரியல் வாங்க சொல்கிறேன் நான், சரிங்களா? நீங்கள் வாங்கணும்னு கட்டாயம் கிடையாது. டெய்லி வீடியோஸ் பாருங்கள், நோட்ஸ் எடுத்துக்கங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துங்க, இந்த கிராம உதவியாளர்னு ஒரு பேர் சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் அப்ளை பண்ணிருக்கீங்க இல்லையா, இதுக்கு வேறு என்னென்னலாம் பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச பேர் தலையாரிங்கிற பேர் எல்லாருக்குமே தெரியும்.
சரிங்களா? ஸோ தலையாரிங்கிற பேர் கிராம உதவியாளர்னு இப்போ மாற்றிருக்காங்கன்னு தெரியும். நிறைய ஊரில் இதுக்கு பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டியான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? எதுக்கு நீர்க்கட்டி, வெட்டியான் இந்த இதெல்லாம் பேர்கள் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிராமங்களில் இருக்கக்கூடிய குளங்கள், அணைகள் இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதனுடைய நீர்பிடிப்பு தலங்கள்லையுமே இவங்க வந்து வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரியே இடுகாடு, சுடுகாடு இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் இவங்க வேலை பார்ப்பாங்க. கிராமங்களை வந்து அளவு எடுக்கிற இடங்கள்லையும் இவங்க வேலை பார்ப்பாங்க. ஸோ அதனால இந்த வெட்டியான், தலையாரி, நீர்க்கட்டி இந்த மாதிரியான பேர்கள்லாம் வந்து கிராம உதவியாளருக்கு வந்திருக்கு. சமீபத்தில் தான் கிராம உதவியாளர்னு சொல்லி பேர் மாற்றி இவங்களுக்குன்னு சங்கங்கள்லாம் ஓப்பன் பண்ணாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, குட்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கலெக்டர்னா தெரியும், மாவட்ட ஆட்சியர். அது என்ன குட்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஏஓவோ சொல்லுவாங்க. கிராம நிர்வாக அதிகாரி, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை குட்டி கலெக்டர்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, ஒரு மாவட்டத்தில் கலெக்டர் செய்யக்கூடிய அத்தனை பணிகளையுமே ஒரு கிராமத்துக்குள்ள அந்த விஏஓ செய்வார். எல்லா இதுக்குமே சர்டிஃபிகேட் வழங்குறதுலேருந்து அந்த ஊருக்குள்ளே என்ன நடந்தாலுமே விஏஓ தான் பொறுப்பு. அதனால குட்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு விஏஓவை சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஈஸியாக சொல்லிடலாம், முப்பத்தி எட்டு. புதுசாக இருக்கவங்க ஒரு சிலருக்கு முப்பத்தி ஆறு, முப்பத்தி நாலுன்னு போட்டு குழப்பலாம். அதெல்லாம் எதையுமே குழப்பாதீங்க. முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. சரிங்களா? இப்போ ஒரு கிராமத்துக்கு தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா, அதாவது கிராமத்துக்கு அதிகாரி யாருன்னா விஏஓன்னு சொல்லிடலாம். ஒரு பிற்கான்னு ஒன்று இருக்கும். பல கிராமங்கள் சேர்ந்தது தான் ஒரு பிற்கா. அதுக்கான அதிகாரி அல்லது மேற்பார்வையிடும் அதிகாரி யார் அப்படின்னு சொன்னால் ஆர்ஐ, ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் தான் ஒரு பிற்காவுக்கான தலைவர் அல்லது அதிகாரி. சரிங்களா? ஸோ பிற்கானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பல கிராமங்களின் தொகுப்பு தான் பிற்கா அப்படிங்கிறது. ஒரு கிராமத்துக்கு குட்டி கலெக்டர் யாரு? விஏஓ. எத்தனை மாவட்டம் இருக்கு? முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு. புல புத்தகம்னா என்ன? அந்த கிராமத்தை பற்றின புத்தகம். சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் தலையாரி, நீர்க்கட்டி, வெட்டியானுங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளருக்கான பேர்கள். அதுக்கடுத்து பாருங்க, வட்டார அளவில் பசுமை வீடு திட்டம்னு ஒன்று இருக்கும். அதை அதை ஒப்புதல் கொடுக்கக்கூடிய அதிகாரி யாருன்னு கேட்பாங்க. பசுமை வீடு திட்டம்லாம் இருக்கும் இல்லையா? கலைஞர் கனவு இல்லம், கலைஞர் இல்லம், அதே மாதிரி கனவு இல்லம் நிறையா இருக்குது. பசுமை வீடு அப்படி இப்படின்லாம் நிறையா இருக்குது. ஸோ அந்த திட்டங்களுக்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் மாதிரி கூட சொல்லலாம். தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா வட்டாட்சியர், பிடிஓ, தாசில்தார் ஏதாவது ஒன்று சொல்லலாம்னு வச்சுங்க. ஆனால் வட்டார வளர்ச்சி அலு அலுவலர் தான் பசுமை வீடு திட்டங்கள் அல்லது கலைஞரின் கனவு இல்லம் திட்டங்களுக்கெல்லாம் ஒப்புதல் தரக்கூடிய அதிகாரி. தெரிஞ்சு வச்சுங்க, பிடிஓ தான். சரிங்களா? பிடிஓ ஆஃபீஸ்னே தனியாக இருக்கும் உங்கள் ஏரியாவிலலாம். அதுக்கடுத்து பாருங்கள், கிராமங்களில் நிகழக்கூடிய பிறப்பு இறப்பு நிகழ்வுகளை எத்தனை நாளைக்குள்ளே பதிவு செய்யணும்னு கேட்பாங்க. இருபத்தோரு நாளைக்குள்ளே பதிவு செய்யணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வுலேயே இதை கேட்டிருக்காங்க. கிராம உதவியாளர்னு இல்லை, நார்மலாக குரூப் ஃபோரில் நடக்கக்கூடிய தேர்வுலேயே அதை கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் முதல்ல வந்து விஏஓக்குன்னு தனியாக எக்ஸாம் நடந்துச்சு. அதனால் நிறைய தடவை இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. எத்தனை நாளுக்குள்ளே பதியணும் அப்படின்னா இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே நம்ம வந்து பிறப்பு இறப்பை வந்து பதிவு செய்யணும். சரிங்களா?
அதுக்கடுத்து பாருங்கள், கடைசியாக ஒரு ரெண்டு கேள்வி பார்த்துடலாம். கிராமத்தில் பிறப்பு இறப்பை பதிவு செய்யும் அதிகாரி நம்ம வந்து கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். இதில் வாரிசு சான்று வழங்கக்கூடிய அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவர் வந்து தாசில்தார். சரிங்களா? தாசில்தார் தான் வாரிசு சான்று வழங்க முடியும். விஏஓவோ இல்லை பிடிஓவோ வழங்க முடியாது. சரிங்களா? ஸோ இந்த பத்து கேள்விகளும் மிக மிக முக்கியமான கேள்விகள். இந்த கேள்விகளை வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துலையும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் மாவட்டத்தில், அதாவது முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நிச்சயம் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு மாவட்டத்தில் இந்த கேள்விகள்லேருந்து ஏதாவது ஒரு கேள்வியாவது கண்டிப்பாக வந்துடும். இது தெரியாமல் நம்ம விஏஓவாக எழுதவே முடியாது. சரிங்களா? ஸோ இந்த பத்து கேள்வியும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி மெ மெட்டீரியல் வேணும்னா நமக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகராஜன். டாடா.